நம் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தேன் இயற்கையிலேயே கெட்டுப்போகாத தன்மை கொண்ட தேனும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத ஒரு பொருள்தான். சாதாரண தட்பவெப்ப நிலையில் இறுக்க மூடி வைத்தாலே தேன் அதன் சத்துக்களை பாதுகாத்து வைத்து கொள்ளக்கூடியது. ஆனால் ஃப்ரிட்ஜில் குளிர்ந்த சூழலில் வைத்திருக்கும் போது அது தனது நிலையை மாற்றிக்கொண்டு மணல் போல கடினமாகவும் சுவை மாறியும் போய்விடும். ஏறக்குறைய உபயோகிக்க முடியாத அளவுக்கு தேன் மாறிவிடும். பூண்டு காய காயத்தான் பூண்டின் சுவை கூடும் என்பார்கள். அதனால் திறந்த வெளியில் பூண்டை வைத்திருப்பது நல்லது. ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டால் பூண்டு சுவை கெட்டு அதன் நீண்டகால பலனும் பாதிக்கப்படும். சாக்லேட் ஃப்ரிட்ஜில் வைத்த பிறகு சாக்லேட்டின் வெள்ளை படலத்தை பார்த்தால் அது அச்சு என்று நம்ப வேண்டாம். சாக்லேட்டில் இயற்கையாகவே கொழுப்பு உள்ளது. எனவே அது நமது ஆரோக்கியத்திற்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாதது. ஆனால் அதன் ஒரிஜினல் பரிமாணத்தை இழக்கும் போது உடல் நலத்திற்கு தீங்காகிறது. ஒளிக்கதிர்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட உலர்ந்த இடத்தில் ஒரு சிறிய மறைவிடத்தை ஒதுக்குவது சிறந்தது. உருளைக்கிழங்கு மண்ணில் விளைந்து ஈரம் போக காய்ந்து நம்மிடையே வரும் உருளைக்கிழங்கு காய்ந்து இருப்பதே நல்லது. இது ஈரத்தில் முளைத்து விடும் தன்மை கொண்டது. சாதாரண சூழலில் பேப்பர் பைகளில் சுற்றி வைப்பதே உருளைக்கு நல்லது. பிளாஸ்டிக் பைகளில் சுற்றி வைத்தால் உருளைக்கிழங்கின் ஈரப்பதத்தால் சீக்கிரமே கெட்டுவிடும் ஆபத்து உண்டு. முலாம்பழம் கடையிலிருந்து முழுதாக வாங்கி வந்த முலாம்பழத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் முலாம்பழத்தில் இருக்கும் சில சத்துக்களை பழம் இழுத்து விடுகிறது. ஆனால் நறுக்கிய முலாம்பழத்தை டப்பாவிலோ பாலித்தீன் பையிலோ போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.